DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் குறிப்பாக அந்நிய நாடுகளில் வாழும் நம்முடைய தமிழர்கள், சாதித்தவர்கள், சாதித்து கொண்டிருப்பவர்கள், தமிழுக்காக அல்லது தமிழ் கலைக்காக, கலாச்சாரத்திற்காக அங்கு பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதிலே பயணித்து கொண்டிருப்பவர்கள், இன்னும் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் இன்னும் உயிர்ப்போடு வைத்திருப்பவர்கள் ஆகியோரை நம்ம சந்திச்சுட்டு வரோம். இவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கின்ற ஒரு வேலை தான் இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் CANADA என்ற நாட்டிலிருந்து, அங்கே வந்து அட்டாவா அப்படின்ற அந்த மாகாணத்திலிருந்து, கனடாவுடைய கேபிட்டல், அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க ஒரு அம்மா. அவங்க வந்து சென்னையில் வந்து பல வருடங்கள் இருந்து திருமணமாகி அப்புறம் குழந்தைகள் அங்கே படிக்க போயிட்டு அங்கே வேலை செய்யும் போது நாமளும் ஏன் அங்கே போய் அவங்களோட செட்டில் ஆகக்கூடாதுன்னு போனாங்க. அங்கே போன பிறகு பல விஷயங்களை கற்றுக்கிட்டு பல படிப்புகள், அந்த என்னென்ன கோர்ஸ் இருக்கோ, மியூசிக்கு அது இது நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க. வயது ஒரு முக்கியம் இல்லை அப்படின்னு ஒரு பெண்மணியாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் அங்கே போயிட்டு பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க, நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் நம்முடைய பாரம்பரிய சமையல்கள் குறித்து பல குறிப்புகளை கொடுத்துருக்காங்க. ப்ரிசர்வேஷன், உணவை எப்படி பாதுகாக்கணும் நம்ம தமிழர்கள் முறையில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு முறைகளையும் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன்று ஆக்டிவாக ரொம்ப துடிப்போடு செயல்பட்டுருக்காங்க. வயது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 தாண்டியவர் அவர். அதை நான் அவரை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவர் தான் இன்றைக்கி நம்முடைய நிலையத்திற்கு இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, நம்ம நிலையத்திற்கு வந்திருக்காங்க. அங்கே CANADA வாழ்க்கை எப்படி இருக்குது, கனடாவில் நமக்கான பாதுகாப்பு இருக்கா அப்படின்ற பல விஷயங்களும், குறிப்பாக வயதானவர்களுக்கு அங்கே வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பல விஷயங்கள் நம்மக்கிட்ட பேச இருக்காங்க. அவர் தான் நமக்கு தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்திக்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
அதாவது கனடாவில் வந்து பல வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்,
நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருக்கீங்க.
இருக்கும். 1992லேயே போயிட்டோம்.
92ல் போயிருக்கீங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து CANADA போகிறதுக்கு முன்னால் எங்கே உங்களுடைய பூர்வீகம் எது, எங்கே இருந்தீங்க?
ஆக்சுவலி நான் வந்து மதுரை தான். ஆனால் நாங்கள் ரொம்ப வருஷம் இருந்தது வடலூர் ராமலிங்க சுவாமிகள் இருக்கிற அந்த இடத்துல சேஷதா இண்டஸ்ட்ரீஸ்னு, அதில் தான் நான் எங்கள் வீட்டில் அவங்க ஒர்க் பண்ணாங்க. அப்போ தான் என் 3 பிள்ளைகளுமே படித்தாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணுன்னா, இப்போ எல்லாருமே ஆங்கில மீடியத்தில் படித்தாங்க. ஆனால் என் 3 பிள்ளைகளுமே வடலூர் வள்ளலார் குருகுலத்தில் தமிழ் மீடியத்தில் படித்து, குறிஞ்சிப்பாடி ஸ்கூல், நெய்வேலி ஸ்கூல் எல்லாமே தமிழ் மீடியத்துலேயே தான் 3 பேருமே படித்தாங்க.
ஓ, தமிழ் வழி கல்வி தான். Very good.
ஆனால் 3 பேருமே எனக்கு ப்ரொஃபஷன்.
ம்,
3 பேருமே வெளிநாட்டில் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க.
Very good.
பெரிய பையன் வந்து இன்ஜினியர், அவன் அங்கேயே கனடாவில் தான் இருக்கான்.
அவர் எங்கே இருக்கார்? CANADA. Okay.
PhD இன் டொராண்டோ யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பண்ணான்.
ம்
பண்ணி அங்கே வந்து இப்போ ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு மாதிரி ஆல் ஓவர் the world அவனோட இண்டஸ்ட்ரி இருக்குது.
ம் ம்
நிறைய தமிழ்காரவங்க யார் வந்தாலும் வந்த உடனே ஏதாவது ஒரு உதவி பண்ணுறது, இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு தன்னுடைய கம்பெனியில் பிள்ளைகளுக்கு ஒரு அந்த மாதிரிலாம் ஒரு உதவி அவன் பண்ணுறான்.
ம். வேலை. ம் ம். வேலை கொடுக்குறது. ம் ம்.
என் பெரிய பையன் பேங்க் ஆஃபீஸர், இங்கே இருந்தான், எல்லாமே இங்கே இருந்தான்.
அங்கேயே. ம், இங்கே இங்கே இங்கே. ம்
இப்போ ஆஃப்டர் the ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே வந்துட்டான், கனடாவே வந்துட்டாங்க.
ம். CANADA வந்துட்டார். ம்
அங்கே வந்து ஒர்க் ரிட்டையர்மெண்ட் ஆகலை, பட் அங்கே வந்து ஒர்க் பண்ணான்.
ம் ம்.
இப்போ என்னென்னா அவனுக்கு கொஞ்சம் எங்கள் எல்லாரை விட என் பெரிய பையனுக்கு கொஞ்சம் இந்தியா மேலே கொஞ்சம் கூட கொஞ்சம் பற்று அதிகம்.
பாசம். ம்.
அவன் வந்து டிடிடிசின்னு இங்கே இருக்கு இல்லையா கொரியர், அவனுடைய இது இன்டர்நேஷ்னல் ஃப்ரான்ச்சைஸ் அங்கே எடுத்துக்கிட்டான் கனடாவில்.
ஆமாம், டிடிடிசி. ஆமாம். ம். ஓ, அங்கே CANADA. ம் ம்.
ஏன்னா டச்சு ஜாஸ்தி இருக்கும் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
இப்போ இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் எந்த விதமான ஒரு சாமான் அனுப்ப கொள்ள பல வித இதையும் அவன் பார்த்துக்கிறான்.
எல்லாமே. ம் ம்.
அவன் அதே டாக்டர் வந்து செகண்ட் தான் டாக்டர், அவள் ஷீஸ் டென்டிஸ்ட்டு.
இந்த மாதிரி டாக்டர் இருக்காங்களா அங்கே?
இங்கே வந்து எம்எம்சியில் படித்து இங்கே தான் ஜிப்மேல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா.
இங்கே இந்தியாவில். ம். பாண்டிச்சேரியில். ம்
அப்புறம் பிள்ளைகள் பெரிய இவங்க அப்பா எங்கள் நாங்கள் 2 பேரும் போனோடனே எல்லாரையுமே அங்கே கூப்பிட்டோம்.
ம். இப்போ மொத்த பேரும் அங்கே இந்தியாவில் இல்லை, CANADA தான் இருக்கீங்க.
அங்கே தான் இருக்கோம். ஆனால் என் டாக்டர் மட்டும் அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறா.
ம். ஓ, வெரி குட். டென்டிஸ்டா?
கனடாலேயும் பரீட்சை எழுதணும், அமெரிக்காலேயும் எழுதணும், ரெண்டும் ஒரே சமயத்தில் எழுதிட்டு இருந்தால் முதல்ல கலிஃபோர்னியா கிடைக்கவும் இந்த குளிரும் கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை நல்லதுன்னு சொல்லி போயிட்டா.
ம் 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 ம். அங்கே கொஞ்சம் கம்மி. ம் ம் ம்.
அதோட அவள் பொண்ணுங்களுக்கும் ரெண்டுக்கும் அங்கேயே கல்யாணம் ஆகிடுச்சு வேறு.
ஓ.
அதனால் அவங்க எல்லோரும் அங்கே செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
நான் என் பசங்க 2 பேர் பேரம்பேத்தி எல்லாம் இங்கே இருக்கோம் ஆட்டோவால்.
இங்கே இருக்கீங்க. ம், ஒட்டாவாவில். ம். மேடம், இப்போ நார்மலாக வந்து இப்போ நீங்கள் வந்து 90ஸ்ல போயிருக்கீங்க. ஒரு 30 35 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து ஒரு CANADA போய் ஐயோ நம்ம இந்தியா விட்டு போகிறோம், தமிழில் இங்கே பல அந்த ஒரு சென்டிமெண்ட்டு எமோஷன்லாம் இருக்கும்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் சன்னு தான் முதல்ல அங்கே போயிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு அங்கே வேலை கிடச்ச உடனே நீங்களும் அங்கே போகணுன்ற இது இருக்குது. அங்கே போன போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஐயோ போகிறோமே எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்
எனக்கு கொஞ்சம் வெளியிலெல்லாம் போய் பார்க்கணும்.
ம்
எங்கள் வீட்டில் அவங்களுக்கு கொஞ்சம் தயங்குனாங்க. ஏன்னா இங்கே இண்டஸ்ட்ரியெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு லேடிஸ் எப்படி வேணாலும் போயிடலாம், ஜென்ஸு கொஞ்சம்.
ம் ம்
அப்புறம் அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டோம், அங்கே தான் இருக்கிறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா அங்கே எப்படி செட்டில் ஆகுறது நம்மனுங்கிறத ஒரு முடிவுக்கு வந்தோம்.
ம் ம்
அதுக்கு என் சின்ன பையன் ரொம்ப சப்போர்ட் பண்ணான். இந்த எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி நிறைய அந்த ஊரில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
எங்கள் பையன் அப்படி இல்லை, நாங்கள் என்ன இஷ்டப்பட்டோமோ அதுபடி எங்களை படிக்கவோ ஃப்ரீடம், ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரெண்டு பேருமே, என்னோடய son and daughter in law both அந்த மாதிரி பண்ணாங்க.
அதாவது ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. ம் ம் ம்
அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே வெளியில் போய் படித்து, இவங்க already he is a very highly qualified இங்கே எங்கள் வீட்டுக்காரர்.
ம் ம் இவர் உங்கள் வீட்டுக்காரர். ம்
ஏன்னா he is a cost accountant and company secretary and he was a finance manager இங்கே.
very good. ம் ம்
அதனால் அவங்களுக்கு அந்த அங்கே போனோடனே அவங்களுக்கு ஈஸியாகவும் போயிடுச்சு எல்லாம்.
ம் ம்
போய் கொஞ்ச நாள்லேயே அவங்க ஜாபில் ஜாயின் பண்ணிட்டாங்க.
அங்கேயே.
அங்கேயே போய் கொஞ்ச நாள் அவங்க அப்போ he was senior even though, ஆனால் ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓஹோ. ஆ. ம் ம்
அப்புறம் நானும் அப்படியே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே போய் நிறைய படித்தேன்,
ஓ, இப்போ நீங்கள் அங்கே போய் படிச்சீங்க. என்ன படிச்சீங்க மேடம்? ஆ.
நிறைய என்னென்னவோ படித்தேன்னு வச்சுங்களேன்.
இல்லை, அது நம்ம கேட்குறது வந்து ஒரு எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது.
இதுதான். அதாவது எனக்கு வந்து கம்ப்யூட்டரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ம் ம்
அதனால் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போனேன்.
ம் அங்கே போய் படிச்சீங்க யூனிவர்சிட்டியில்.
நிறைய கம்ப்யூட்டரில் எனக்கு படித்தேன் நிறைய.
ம்.
இல்லை business College, Business college.
college. ஓ, ஓகே.
அப்புறம் முதல்ல நான் என்ன யோசித்தேன்னா, அவங்க ஆக்சென்ட் is different.
ஆமாம். ம்.
அப்போ நமக்கு அது கொஞ்சம் புரியணும் இல்லையா, என்ன தான் நம்ம இங்கிலீஷில் தெரிஞ்சாலும் டிஃப்ரெண்ட்டு.
அதனால அவங்க ஆக்சென்ட் ஆமாம் புரியாது. ம்
அதனால் நான் என்ன பண்ணேன், நமக்கு தெரிஞ்சபடியே இந்த சில்ட்ரனோட இதை எடுத்தேன், கோர்ஸை. ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுத்தாலும் நமக்கு கொஞ்சம் புரியும்ல, அதுக்காக எடுத்தேன்.
ம் ம். ஆமாம்.
எடுத்து I started my own day care for 10 years.
ம் ம்
நான் டே கேரும் பண்ணேன் அங்கேயே சர்டிஃபைட் பண்ணி.
ம் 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 ம்.
அது பகலில் டே கேர், ஈவினிங் காலேஜுக்கு போயிடுவேன்.
ஓ, அப்படி.
அப்படி பண்ணி மற்ற கோர்சஸ்லாம் முடித்தேன்.
ம் ம்
I was interested in multi இது இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருந்தது.
ம்.
அதனால அரோமாதெரப்பி, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் ஃபுட் அண்ட் ப்ரிசர்வேஷன், அப்படி நிறைய கோர்சஸ் வீணாக்காமல் தினம் போயிட்டு படித்து முடித்து வந்தேன்.
ஆ. நேரத்தை வீணாக்கக்கூடாது. ம். ஓகே. ம்.
நான் வந்து already I am certified food and preservative from government of India.
ஆ. இங்கே இந்தியாவில் இருக்கும்போது.
இங்கேயே இருக்கே படிச்சிருக்கேன்.
ஆ.
ஸோ அது ரொம்ப யூஸ் ஆச்சு.
இப்போ அது இங்கேருந்து படிச்சீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் வாங்குனீங்க, அதை வச்சு எதாவது பண்ணீங்களா இங்கே?
அங்கே போய் அவங்களோட இது எப்படின்னு சில இதெல்லாம் கவனித்து நானே ஒர்க் ஷாப் நிறைய கொடுத்தேன்.
ம். கொடுத்தீங்க.
அப்புறம் அங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப குளிர் கண்ட்ரியில் எங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, காய்கறி எல்லாம் இந்த மாதிரி கிடைக்காது.
ஆமாம். ம் ம்
ஸோ எங்களுக்கு வந்து ப்ரிசர்வேஷன் is very important.
ம்
So அந்த ப்ரிசர்வேஷனை எல்லாருமே விரும்பினாங்க.
ம்
ஸோ நான் எல்லா லேடிஸை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஒர்க் ஷாப்பெல்லாம் பண்ணேன்.
ம் ம் ம்
அப்படி அப்புறம் அந்த ஊர் படியும் டீஹைட்ரேட்டட்னு அவங்க வச்சுருப்பாங்க.
ம் ம்.
இங்கே நமக்கு வெயில் இருக்குது, அங்கே வெயில் கிடையாது இல்லையா.
அங்கே கிடையாது. ம்
ஸோ அந்த டீஹைட்ரேட் மெத்தட்ஸில் நம்ம எப்படி சாமானை காய வைக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம்.
ம் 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 ம்.
ஏன் நம்ம ஊர் வெங்காய வடகத்தையே நான் அதில் போட்டிருக்கேன்.
ஆமாம், வடகலை.
ஆ.
அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் வச்சுங்களேன். அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப புதுசு, எல்லாமே புதுசு தான் அவங்களுக்கு.
அவங்களுக்கு புதுசாக இருக்கும். அங்கே இருக்கும். ம். அதாவது இயற்கை வழியிலே பண்ணுறாங்க இவங்க. நம்ம வந்து எல்லாத்துக்கும் மெஷினை நம்புகிறோன்ற மாதிரி இருந்திருக்கோம்.
ஆமாம், அந்த மாதிரி.
இன்னொன்று மேடம், இங்கே இருக்கும்போது கூட நீங்கள் சில பிஸ்னஸ் இது பண்ணிகிட்டு இருந்தீங்களா ஆண்டர்பிரினராக?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கும்போதே நான் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி.
ம்.
ஈவன் நாங்கள் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருந்தோம். நாங்கள் அவங்க வேலை பார்க்குற காலத்தில் அப்போவே நாங்கள் time management is very important.
ம். ம்.
அந்த காலத்துலேயே 10:30க்கெல்லாம் முடிச்சிடுவோம் எங்கள் வீட்டு வேலைகளை.
ம். ம்.
எல்லா லேடிஸுமா ஒரு இடத்துல இருந்து ஏதாவது அப்போவே நான் இந்த ஷேரிங் த நாலெட்ஜுங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டேன்.
ம்.
ஸோ இங்கேயே அந்த மாதிரி இது பண்ணோம். அப்புறம் இங்கே இருக்கையிலேயே இந்த பக்கத்தில் இருக்க ஜனங்களுக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்து அப்படிலாம் கொஞ்சம் இங்கே இருக்கையிலேயே நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், சுய தொழில் பண்ணி.
ம். சுயதொழில் உங்களுக்கு. நீங்கள் ஏதோ ஒரு பிராண்டு கூட நான் பேசும்போது கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், இது உத்தரான்னு போட்டு நான் வந்து ஒரு இது வச்சுருந்தேன்.
ம். ம்.
அதாவது இன்ஸ்டண்ட்டாக வேலைக்கு போகிறவங்களுக்கு இட்லி Dosa Instant mix எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக என்னவோ அதெல்லாம் போட்டு ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி வச்சுருந்தேன்.
ம். Instant mix. ம். ம். ம்.
அப்புறம் நான் அங்கே போகிட்டு அதெல்லாம் முடியல, அங்கே பண்ண முடியல, ஏன்னா அங்கே மில்லெல்லாம் கிடையாது.
இப்போ தாங்க தொடர்ந்து பண்ணுறீங்க வேறு மாதிரி. ம். ம்.
அதனால தான் நான் இந்த மாதிரி போனேன்.
ஓ, அரைக்கிறது இந்த இதெல்லாம் இல்லைங்க.
இப்படி அரைக்கிறதுக்கே அங்கே வசதி கிடையாது, மிளகா கூட அரைக்க முடியாது அங்கே.
ம். ம். ம்.
அதனால நான் அதை விட்டுட்டேன்.
ம்.
மற்றபடி இந்த மாதிரி ப்ரிசர்வேஷன், கேனிங், ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ், அப்புறம் ஃபுட்க்கு இது ஃப்ரூட் கார்விங், அந்த மாதிரி அந்த ஊருக்கு ஏற்றபடி உண்டானதை அங்கே போய் பண்ணேன்.
ம். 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 இப்போ நம்ம தமிழ் மக்களுக்கு மேடம், இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவிலேருந்து பண்ணணும், அந்த CANADAவில் எப்படி இருக்கு மேடம் வரவேற்பு? நம்முடைய மொழியை எப்படி மதிப்பு?
நல்ல வரவேற்பு இருக்குங்க தமிழுக்கு, ரொம்ப நல்ல வரவேற்பு.
ம். ம்.
முந்திருந்த பிரைம் மினிஸ்டர் ஒரு மாதத்தையே வந்து ஜனவரி மாதத்தையே தமிழ் மாதம்னே டெக்ளேர் பண்ணார்.
ஓ, அந்த தை மாதம்.
தை மாதம் வர்றபோது தமிழ் மாதம்னு டிக்ளேர் பண்ணாங்க.
ம். ம்.
இப்போவுமே தமிழுக்குன்னு தமிழ் சங்கம், அருமையான தமிழ் சங்கம் 1989லேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதுவும் யாருங்க நீங்கள், தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு பொண்ணு படிச்சுட்டு, அப்போ தான் சின்ன பொண்ணு தான், 89னா என்ன அந்த அத்த காலத்தில் அவங்களே she started Tamil சங்கம் அங்கேயே.
ம். ம். அங்கே. ம்.
இப்போ அந்த தமிழ் சங்கத்தில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கோம்.
ஓ, CANADA Tamil சங்கம்.
Canada Tamil சங்கம், ஆமாம், ஆட்டோவா தமிழ் சங்கம், ஆமாம், இன்னொன்று ஒட்டோவா தமிழ் சங்கம்னே அவங்க ஆரம்பித்தாங்க.
அது வந்து அட்டோவாவில் தான் இருக்குது. ஓ, அட்டோவா தமிழ் சங்கம். ம்.
அது ரொம்ப நல்லா இப்போவும் நல்லா நடக்குது, நிறைய பேர் இது.
ம்.
அதே சமயத்தில் தமிழ் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்போவே பள்ளிகளே.
தமிழ் பள்ளிகள். ம்.
அது இப்போ கிரெடிட் ஸ்கூல் வரைக்கும் வந்துருச்சு.
ம். ம்.
அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, அதை ஆரம்பிக்கும் போது ஒரு ஒன் ஆஃப் the member என் பையன் அதில்.
ஓ, அதில்.
அப்போ தான் அவங்கெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்கல்ல.
ஓகே. ம்.
ஸோ அந்த இதில் அவனும் ஒரு இது அந்த இதில்.
ம். ம்.
இப்போ முடியல, எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ம். எல்லாம்
ஆனால் நிறைய கிரெடிட்ஸ் எல்லாம் இப்போ கிரெடிட் ஸ்கூல்ஸே வந்துருச்சு.
வந்தாச்சு.
இப்போ மல்டி லாங்குவேஜ் ஸ்கூல்ஸ்லேயே ஃபஸ்ட்டு தமிழ் ஸ்கூல் தான்.
இப்போ நீங்கள் இப்போ அந்த தமிழ் சங்கத்தின் மூலமாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்கிறீங்க அங்கே?
நாங்கள் அங்கே இதுக்கெல்லாம் போவோம், எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கு போவோம். ஒரு சில இந்த கோலமெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஊர் படியே நான் அங்கே சொல்லி கொடுப்பேன்.
ம் ம். நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ம்.
அப்புறம் வந்து இந்த நான் ஒரு தடவை என்ன பண்ணேன்னா, இந்த வேஸ்ட் சிடிஸ் இருக்குல்ல, அதில் வந்து டெக்கரேட் பண்ணி அதை ரங்கோலியா அந்த நம்ம ஊர் கோலம் மாதிரி கோபுரம் அதெல்லாம் வச்சு அப்படிலாம் தமிழ் சங்கத்தில் நாங்கள் அதெல்லாம் பண்ணுவோம் நிறைய.
ஆமாம், வேஸ்ட்டு சரி தட்டுகள். ஆ ஆ வெரி குட். ஆ ஆ ஆ ஆ ஆ பண்ணுவோம். இப்போ அந்த கன்னட மக்கள் அந்த CANADA நாட்டை சேர்ந்த மக்கள் வந்து நம்ம நிகழ்ச்சிகளுக்கு வந்து ம் ம்
ஆமாம், அவ்வளவுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தமிழ் புரியாது. இருந்தாலும் சில பேர் வந்து நிறைய பேர் வந்து அந்த ஊர் பொண்களையோ பையங்களையோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்காரவங்களே.
ம் ம் ம்.
அவங்கெல்லாம் கட்டாயமாக அந்த தமிழ் இதுக்கு வருவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
அவங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்க. ம் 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 ம்
அதெல்லாம் நம்ம பாட்டுக்கள் அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ம்.
ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிங்க.
அது CANADA பாதுகாப்பும் கூட இருக்குது.
ஆமாம்,
இப்போ இங்கே இப்போ எல்டர்ஸ் பெரிய பாதுகாப்புக்கு CANADA போன்ற நாடுகள்ன்றாங்க. அது எப்படி மேடங்க?
ரொம்ப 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 நடக்குது.
ம் ம்.
சீனியர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
அங்கே ம்.
ஆமாம், நல்லா கவனிப்பாங்கங்க.
மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு.
மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாருக்குமே ஃப்ரீ, ஹோல் தனியாரே கிடையாது.
ம். அங்கே தனியார் மருத்துவமனை கிடையாது. ம்.
இப்போ சீனியர்ஸுக்கு அபோவ் 65 மெடிசனும் ஃப்ரீ.
அங்கே.
ஆமாம், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம் ம்
நாங்கள்லாம் ரொம்ப அனுபவிக்கிறது என்னென்னா, கவர்மெண்ட்லேயே ஒரு டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ஓஹோ.
எங்கே போகணுமோ அங்கே ஒரு ஃபோன் பண்ணால் போகணும், எங்கள் நம்பரை போட்டு நாங்கள் எங்கே போகணுமோ அந்த நேரத்துக்கு எங்களுக்கு கார் வீட்டுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ. ஓகே
வீட்டில் எங்களை பத்திரமா, ஏன்னா குளிர் இல்லை அங்கே, பத்திரமா எங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் எங்கே போகணுமோ அங்கே கொண்டு இறக்கி விட்ருவாங்க.
ஓகே
வாசலை திறந்து உள்ள வரைக்கும் இறக்கி விடுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி எங்களுக்கு அங்கே திரும்பி வரங்க வந்துடும். ஒரு பிஃபோர் ஒன் டே பிஃபோர் நாங்கள் இது பண்ணால் போகிறோம். அந்த மாதிரி வசதிகள் நிறையா. அப்புறம் சில சீனியர்ஸுக்கு பணமே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கவர்மெண்ட்டே பணம் கொடுக்கும் தனியாக, பென்ஷன் மாதிரி.
ஓ, ஒரு பென்ஷன் மாதிரி.
பென்ஷனை விடவே கூட கவர்மெண்ட்டு லிவிங் இதுன்னு போட்டு அதெல்லாமே கொடுப்பாங்க.
ம் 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 ம். ஆனால் பிஆர் இருக்கணும்.
கூட பிஆர் தான் Compulsory, PR and Citizen.
ம். compulsory PR. ம்.
இப்போ நாங்கள்லாம் சிட்டிசன்ஸு, போய் ஒரு 10 வருஷத்தில் சிட்டிசன்ஷிப் வாங்கிடுவாங்க.
ஓகே ஓகே. ம்
அந்த மாதிரி சௌகரியங்கள் நிறைய இருக்குங்க. தமிழ்காரவங்களுக்கும் நிறைய சௌகரியங்கள் இருக்குது.
ம்
அப்புறம் இப்போ புதுசாக எப்படின்னா, நாங்கள்லாம் போனபோது ரொம்ப தமிழ் ஆட்கள் கிடையாது.
ம்.
அதனால் நாங்கள்லாம் ஆரம்பித்ததெல்லாம் கூட சாப்பாடு இதெல்லாமே ரொம்ப கிடையாது. ஆனால் இப்போ நிறைய தமிழ்காரவங்க வந்துட்டாங்க, நிறைய கிடைக்கிறது.
இந்தியன் ஃபுட்டு எல்லாமே கிடைக்குது, தமிழ் ஃபுட்டு.
மட்டும் இல்லை, இப்போ வந்திருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, தமிழச்சிங்கிற குரூப் இப்போ புதுசாக வந்த பிள்ளைகள் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே புதுசாக இமிக்ரெண்ட் ஆகி வந்தவங்க, எல்லாம் 4-5 வயசு குழந்தைங்க, அந்த மாதிரி வந்தவனால அந்த குரூப்பில் வந்து அவங்களுக்கு என்னென்ன தெரியாதோ அதை கேள்வி கேட்குறாங்கல்ல.
ம் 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 ம்.
இப்போ நாங்கள்லாம் அதில் இருக்கோம். ஸோ நாங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறதுனால நாங்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இல்லையா.
ஓ, நீங்கள் இருக்கீங்க. ம்.
அதனால் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகணும், டாக்டர் வேணும், எல்லாம் அதையே அதுலேயே மொத்தத்துலேயே அந்த குரூப்லேயே போட்டுருவாங்க.
ஓ, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், டவுட்ஸ் எது ஆப்லேயே அந்த குரூப்லேயே பண்ணிக்குவோம்.
நாங்களே அதை பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் இப்போ CANADAவில் போய்ட்டு அங்கே இருக்க படித்தேன்னு சொன்னீங்க, நிறைய படிப்புகள் படிச்சீங்க.
ஆமாம்,
மற்ற டூர்ஸ் இந்த மாதிரி ட்ராவலிங்லாம் நிறைய பண்ணியிருக்கீங்களா?
நிறைய போயிருக்கேங்க.
ம்
அங்கேயும் போயிருக்கேன்.
ம்.
மோராலஸ் நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ராவலர்னு கூட சொல்லலாம்.
ஓ, வெரி குட்.
இப்போ கூட சிட்னியிலேருந்து தான் வந்தேன், ஆஸ்திரேலியாவிலேருந்து தான் வந்தேன்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து. ம் ம்.
எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். அங்கே நிறைய வசதிகள் இருக்குது. நாங்கள் யூரோப் பூரா போயிருக்கேன். இங்கேயும் எல்லா இடத்துக்கும் நிறைய
அங்கே போகும்பொழுது நம்முடைய தமிழ் கலாச்சாரம் அங்கெல்லாம் அங்கேயும் இருக்கா இந்த மாதிரி?
இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லாமே இல்லை.
ம் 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 ம்.
நிறைய தமிழ் இல்லாத இடமே இல்லைங்க. அந்த விஷயத்தில் தமிழ் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம்.
இப்போ நீங்கள் சமீபத்தில் ஹவாய் போயிருந்தீங்களோ?
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு முந்தி போயிருந்தேன்.
ஆ. ம்.
அங்கேயும் ஒரு பெரிய சிவன் கோயில்.
அங்கே ஹவா ஐலண்டில்.
ஆமாம், ஐலண்டில்.
ஆ.
அதில் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்து இப்போ சிற்பம் செதுக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம சிற்பிகள்லாம் அங்கே போயிட்டு
நம்ம சிற்பிகள் அங்கே வந்து செதுக்கிட்டு இருக்கிறது நான் கண்ணால் பார்த்தேன்.
பார்த்தீங்க. ஆ.
அங்கே வந்து அந்த ஹவாயில் உத்ராட்சம் இதே இருக்குது, பெரிய ஃபாரஸ்ட் இருக்குது.
ஓ, உத்ராட்ச ஃபாரஸ்ட் மரங்கள் நிறைய இருக்குது.
உத்ராட்சத்துக்குன்னு மரங்களே நிறைய இருக்குது.
ஆ.
நம்ம கீழே இருக்கிறத பொறுக்கிக்கிற மாதிரி உத்ராட்சமே.
ஓ,
அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் புதுமையாக தான் இருந்தது.
இப்போ CANADAவில் அந்த மாதிரி கோவில்கள் இருக்குங்களா?
அப்படியே இருக்குது, பெரிய சிவன் கோயில் இருக்குது.
ம் ம்.
டொரண்டோவில் மதுரை மாதிரியே கோயில்கள், ரோட்டுக்கு ரோட்டு கோயில் இருக்கும்.
ஓஹோ. ம்.
பிள்ளையார் கோயில், பராசக்தி கோயில், அங்காள பரமேஸ்வரி கோயில் எல்லாம் இருக்குங்க டொரண்டோவில்.
இப்போ அங்கே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஃப்ரீடம் தான் அங்கே நம்மளுக்கு.
ரொம்பவே ஃப்ரீடம். அதெல்லாம் நல்லா பண்ணலாம்.
நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் நம்முடைய கல்ச்சரு நம்ம. ம்
இப்போவும் முடி எடுக்கிறாங்க, காது குத்துறாங்க, எல்லாம் நடக்குது.
ம்.
ஐயோ,
அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து CANADAவில் இருக்கிற ஃபீலே கிடையாது.
ஃபீலிங் எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ளது பூராமே டொரண்டோவில் பார்க்கலாம்.
ஆமாம். ஓகே.
சில தெருவுகளே உங்களுக்கு தமிழ் பேர் இருக்கும் டொரண்டோவில் இருக்கும்.
ம். ஓஹோ. தமிழ் பேர் இருக்குது
அதே மாதிரி இப்போ எங்கள் ஊர்லேயுமே ஆட்டோவாலேயும் நிறைய தமிழ் கடைகள் நிறைய வந்ததுனால நம்ம இந்த ஊர் மூலிகை அவ்வளவுமே எங்களுக்கு கிடைக்குங்க.
ஒட்டாவாலியும். ம் ம். ஓஹோ.
எல்லா பொடியும் எங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
அவ்வளோ மூலிகை பொடியும் இப்போ எங்களுக்கு அங்கேயே கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது எங்களுக்கும்.
ம். இப்போ நீங்கள் இது இல்லாமல் இப்போ நீங்கள் ரொம்ப வருஷமாக அங்கே இருக்கீங்க, வேறு என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அங்கே செஞ்சிட்ருக்கீங்க?
நான் எப்படி என்ன சொல்கிறேன்னு தெரில.
ஆ.
அதான் குரூப்ஸில் இருக்கேன் நிறைய, ஒரு 3-4 சீனியர் குரூப்ஸில் இருக்கேன்.
குரூப்ஸில் இருக்கீங்க. ஓகே ஓகே.
அதில் நான் இந்த மாதிரி எல்லா விதமான இதுவும் கொடுப்பேன்.
ம்
அவங்க வந்து ஒரு ஜூம் மீட்டிங் போட்டு நாங்கள் செய்கிற ஒர்க் ஷாப்பை பூரா அவங்களே ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
நாங்கள் அதை யூடியூப்பில் போட்டிருக்கோம்.
ம்
ஸோ நான் வந்து நிறைய நம்ம ஊர் சமையல், நம்ம ஊர் இதெல்லாம் கொஞ்சம், ஆமாம், யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.
ம். இப்போ நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்க. அது பேர் என்ன மேடம்?
எங்கள் பேரே தான் சேது ஷான் மேடிசி
ஆ, ஷான் மேட் ஈஸி. அதில் எல்லா விதமான நிகழ்ச்சிகள், சமையல் மெயின்.
போட்டிருக்கு. எல்லாம் போட்டு சமையல் மெயின்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் தான் இயற்கையான இதை எப்படி தயாரிக்கிறது, நம்ம பாரம்பரிய மருந்துகள் இருக்குல்ல, நம்ம ஊரில் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மருந்துகள், ஃப்ளவர்ஸில் என்னென்ன செய்யலாம், ஜூஸ் எப்படி செய்யலாம், ப்ரிசர்வேஷன் எப்படி செய்யலாம், அப்புறம் நம்ம பாரம்பரிய பலகாரங்கள், இந்த முந்திரி கொத்து அது இதெல்லாம் நம்ம மறந்தே போச்சே, அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நான் போடுவேன்.
ம் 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 ம். ஓஹோ. அதான் அதான். ஆமாம், அதிரசம்லாம் நம்ம ஊரில் தான் கிடைக்கும்.
அதிரசம் இப்போ கிடைக்குது, முந்திரி கொத்தெல்லாம் இப்போ தெரியாது யாருக்குமே.
ஆ, கிடைக்கிறது இல்லை. ஆமாம். ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் நான் போடுவேன் அதில். அந்த இதெல்லாம்
அந்த சேது ஷான் என்ன தெரியும், மேட் ஈஸி.
மேடிசி நல்ல வரவேற்பு.
அங்கே நல்ல அதுக்கு வரவேற்பு வரவேற்பு.
அங்கே இங்கிலீஷ்காரங்கனால எனக்கு கொஞ்சம், நான் ரெண்டு வேலை என்ன செய்ய வேண்டிய வேலை இப்போது இங்கிலீஷ்லேயும் நான் எழுதணும், தமிழ்லேயும் எழுதணும்.
ம். ஓ, இங்கிலீஷ்லேயும் பண்ணுறீங்க, தமிழ்லேயும் பண்ணுறீங்க.
ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இன் இங்கிலீஷ் தானே புரியும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு தமிழ் போடணும், அதுக்காக தமிழும் போடுறேன்.
ம். ஆனால் அது இப்போ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இந்த விஷயங்களையும் நம்முடைய பாரம்பரியமான விஷயங்களையும் சொல்லும் பொழுது தான் உலகத்தினுடைய ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளுடைய பெருமை, இவ்வளோ சாதாரண எவ்வளோ பெரிய விஷயத்தை சாதாரணமாக செஞ்சுட்டு போகிறாங்க தமிழர்கள் அப்படின்றது.
தெரியுது. ஆமாங்க, உண்மை அதுதான். நமக்கு இருக்கிற பலவிதமான திறமைகள் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் நிறைய.
திறமைகளும் பாரம்பரியமும், அதுவும் பாரம்பரியம் நம்ம சொல்ல தேவையில்ல.
ஆமாங்க, நிறைய. எனக்கு கொஞ்சம் நானே பாரம்பரியத்தாள் தானே,
உணவு அதான் அதான். ம் ம்.
அதனால் அதெல்லாம் அப்படியே தானே ஞாபகம் இருக்கும்.
அதான் சங்கம் வளர்த்த தமிழ் மதுரை இல்லை, சாரி, தமிழ் சங்கம் வளர்ந்தது அந்த மதுரையில் தான் பிறந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம், மதுரை அந்த. ஆமாம்
ஆனால் ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்தூசியஸ்டிக்காக இருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது open to all, open to new ideas அப்படின்னு சொல்லுவாங்க.
open to all new ideas தான்.
அந்த மாதிரி வந்து நாம் ஒரு புது ஊருக்கு போகிறோம், நாம் வந்து இங்கே மதுரையும் டி நகரும் மயிலாப்பூரும் பார்த்துட்டு அங்கே போயிட்டு எப்படி இருக்க போகிறோன்ற அந்த ஒரு தயக்கம் இல்லாமல், அதுவும் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னால் அந்த CANADAவில் போயிட்டு அங்கெல்லாம் அன்றைக்கி அந்தளவுக்கு பெரிய தமிழ் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்றுமே இல்லை அந்த காலத்தில் கிடையாது.
இன்றைக்கு இருக்கிற வளர்ச்சியும் இன்றைக்கி இருக்கிற சமூக வலைதளம்லாம் அப்போ கிடையாது, நெட்வொர்க்கிங் கூட கிடையாது அப்போது.
இல்லை இல்லை, ஆமாம் கிடையாது. இப்போ எது எடுத்தாலும் கூகுளில் பார்த்துட்றோம்,
கூகுளில் பார்த்துறோம். ஸோ அங்கே போகும்போது இன்றைக்கும் இன்னும் படிச்சுட்டு இருக்கீங்க புதுசு புதுசாக.
படிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
இப்போ இது இல்லாமல் இந்தியர்கள் இப்போ அங்கே வராங்கன்னு வச்சுங்க மேடம், அவங்களுக்கான சில கைடன்ஸ்லாம் இது பண்ணுறீங்களா?
ஆமாம், நிறைய நிறைய பண்ணுவோம்.
ம் ம்
என் பையனும் பசங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, இந்த வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவுவாங்க.
ம் ம். கைட் பண்ணுவாங்க. ம்.
ஆமாம், என் பெரிய பையனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இன் ஆர்வம் இந்தியாவில் கொஞ்சம் கூட ஜாஸ்தி ஜாஸ்தி.
ஆர்வம், சமூக சேவை. ம் ம் ம்.
சமூக சேவை மட்டும் இல்லை, அதுவும் உண்டு. அதோட இந்த இந்தியன் இதில் ரொம்ப விருப்பம் அவனு.
இந்தியன்னஸ், அதாவது பி இந்தியன், அந்த இந்தியனாகவே இருக்கணும் CANADAவில் இருந்தாலும்.
பி இந்தியன் கொஞ்சம் உண்டு அவனுக்கு.
ஆமாம். ம்
எங்கள் எல்லா பசங்களுமே கொஞ்சம் இந்தியாவில் இருப்பாங்க. நான் தான் சொல்கிறேனே, தமிழ்லேயே தானே படிச்சிருக்காங்க எல்லாம்.
ம். அதான் அதுதான். ஆனால் நீங்கள் வந்து உலகம் முழுவதும் சுற்றி இருக்கீங்க. உங்களுக்கு அந்த அது அப்போவே உங்களுக்கு அந்த ஒரு ஆர்வம் பெரிய வாய்ப்பு உங்களுக்கு.
ஆர்வம் எனக்கு உண்டு, எப்போவுமே வெளியில் போகணும் வரணும் அப்படின்ட்டு.
ம் ம். இப்போ மேடம், இப்போ CANADAக்கோ இல்லை அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கோ உங்களை மாதிரி ஒரு ஃபேமிலியிலே இருந்துட்டு, அதுவும் நாம் வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூட்டு குடும்பங்களாக இருந்தவங்க நம்ம, இந்த பாரம்பரிய தமிழ் குடும்பங்கள் அப்படி இருந்தது.
ஆமாம்,
இப்போ இங்கே இருந்துட்டு இப்போ விட்டுட்டு வர பெண்களுக்கு, சின்ன வயசாக இருக்கவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த நிகழ்ச்சி மூலமாக? CANADAவுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க.
வர்றாங்கன்னா முதல்ல அவங்க மனசை தயார்படுத்திக்கணுங்க.
ம்.
நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் நம்ம வாழணுங்கிறத நம்ம முதல்ல நினச்சிக்கணும்.
அதை நம்ம ஊருன்னு நினச்சிக்கணும்.
முக்கியமாக எந்த ஊர் உனக்கு பிடிக்குதுன்னா நான் சொல்வேன், எந்தெந்த ஊரில் நம்ம இருக்கோமோ அந்தந்த ஊர், அதுதான் அந்த என்னுடைய பாலிசி.
ம் ம். வெரி குட், ரொம்ப அருமை. ம்.
அதே மாதிரி இவங்களும் வர்றவங்க வர்ற இடத்துல சில கஷ்டங்கள் இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை, நம்ம ஊர்லேயும் இருக்கும்ல.
நம்ம ஊர்லேயே இருக்க. ம்
அந்த மாதிரி அதெல்லாம் இது பண்ணி நம்ம எப்படி முன்னுக்கு வரலாங்கிறத மட்டும் நம்ம மனசில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா அந்த ஊரில் பலவிதமான வழிகள் இருக்குது.
ம். ஃபோக்கஸ் பண்ணோம்.
எந்த விதமான ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கும் அங்கே வழிகள் இருக்குது, நல்லா வரலாம்.
வழிகள் இருக்குது.
அது ஒன்று தான் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாருமே அதை இருக்கும்ல, நம்ம ஊரில் வெயில் அடிக்குது, அவங்க ஊரில் பனி பெய்யுது, அவ்வளோதான்.
ஆமாம்.
அப்புறம் வெயிலை தாங்குறோம்ல, அப்படி தான் நினச்சிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது இப்போ நம்ம நாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் டெல்லியில் பனி பெய்யும், இமயமலை நார்த் இந்தியாவில்.
ஆமாம், நம்ம தமிழ்நாட்டில் நல்லா நல்லாயிருக்கும், எல்லா நாளும் நல்லா இருக்குது.
ம். ஆமாம், இங்கே எல்லா வெதரும் ரொம்ப ஈக்குவலாக இருக்கும். ம்.
எல்லா இடத்துலையும் அப்படி இல்லைல்ல.
அது இருக்க முடியாதுல்ல வசதி.
அங்கே ஆனால் ஊர் வசதிங்க, வீடுகள் நல்லா வசதி.
ம்
வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா எவ்வளோ குளிர்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கும்.
ம். அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்.
வெளியில் நல்ல இது இருக்கும். ஒரு 4 மாதம் கஷ்டப்படணும்
ம். தாக்கு பிடிக்கணும். இப்போ நீங்கள் கனடியனாவே மாறிட்டீங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, மீன்ஸ் பை மனசளவில் இல்லை, ஒரு சிட்டிசன்.
மனசளவில் இருந்தாலும் ஆமாம், கனடியனாக மாறி தானேங்க ஆகணும்.
ம்
அந்த ஊர் சாப்பாடு இப்போ மோஸ்ட்லி நான் சொல்கிறேனே, 90% ஆஃப் நம்ம தமிழ்நாட்டு பீப்புளுமே காலையில் இட்லி தோசைக்கு நாங்கள் யாருமே போகிறதில்ல.
ம் ம் ம்
எந்திரிச்சோன்னா ஓட்ஸோ ப்ரெட்டோ அது சீரியலோ தான் எல்லாருமே, not only me.
ம். ஃப்ரூட்ஸோ. ம். அதான் இது என்டையர் ஓவர்
ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு ஆஃபீஸ் போகணும் 7:30 மணி. அந்த குளிரில் 7:30 8க்கெலாம் ஸ்கூலுக்கு போகணும் பிள்ளைங்க.
ஃபாஸ்ட்டு. ம்
8 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் எல்லாருக்கும். அப்போ அவங்களால இவ்வளோ செய்ய முடியாது.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
நைட்டு தான், ஈவினிங் வந்து தான் எல்லாருமே எல்லாமே செய்வாங்க.
கண்டிப்பாக.
அந்த ஹோல் டே அடுப்பே பற்ற வச்சுருக்க மாட்டோம், ஈவினிங் தான்.
ஈவினிங் தான். ம்.
அது அந்த ஊருடைய கஷ்டம், அவ்வளோதான்.
இல்லை, அது மாத்திரம் இல்லை, அது உடம்புக்கும் நல்லது. நான் ஃபுல்லாக கார்பாக சாப்பிடாம கூட இந்த காலையில் ஓட்ஸு கிட்ஸுன்னு சாப்பிடும் போது ஓகே.
அப்படி தான் செய்யணும், அப்படி தான் சாப்பிடணும்.
ம்
மத்தியானம் ஏதோ கையில் டிஃபன் எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு கட்டாயம் உண்டு.
கட்டாயம். ஓகே.
ஒரு வேளை எல்லாருக்கும் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ருவோம். எல்லா ஊருக்காரவங்களுமே சைனீஸ்னால் அவன் அவன் ஊர் சாப்பாடு, நம்ம ஒரு வேளை கட்டாயம்.
ம். ஒரு வேளை
அதுக்கு எல்லா சாமானும் கிடைக்கும், எல்லாமே.
கிடைக்குது. ம். எதுக்கும் பிரச்சனை ஒன்றும்,
அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா கிடைக்கும்,
எல்லா வசதியும் இருக்குங்க.
எல்லா வசதியும் இருக்குங்க.
அதாவது இவ்வளோ நேரம் எங்கள் கூட அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை சொன்னீங்க. அதாவது கனடான்னு சொன்னால் குளிருன்றது தான் முதல் ஞாபகம் வருது இங்கே இருக்கிறவங்களுக்கு.
முதல் ஞாபகம்.
ஆனால் அங்கெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே இருந்த CANADA இப்போ கிடையாது.
ஆமாம்,
எல்லாமே எல்லாருக்கும் நம்ம ஊர் மாதிரியே ஒரு ஃபீல் அங்கே இருக்குது. என்ன ஒன்று, இந்த வெதர் அந்த மாதிரி கிளைமேட் மாத்திரம் கொஞ்சம் இருக்குது.
வெதருமே இப்போ வந்து உங்களுக்கு துணியெல்லாம் வந்துருச்சு, நல்லா
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, எந்த நாட்டுக்கு போனாலும் அதை நம்ம நாடாக பார்த்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அதுக்கான சேலஞ்சஸ் எங்கே போகணும் அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டால் ஒன்றும் சர்வைவல் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனையே இல்லை. அதுதான் சேலஞ்சஸ். சர்வைவல் ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு தெரியல,
அதான் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தது. அதாவது ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறவன் இந்த ஸ்பீச்சு. இதை பார்த்துட்ருக்கிற நம்ம தமிழர்கள் இன்னும் வெளிநாடுக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
நம்பிக்கை தான்.
தொடர்ந்து உங்களுடைய பணி யூடியூபராகவும் அல்லது ஒரு சோஷியல் சர்வீஸில் இருக்கிறதா அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் நம்ம தமிழ் பாரம்பரியத்தை சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னும் தொடர்ந்து நீங்கள் பல வருஷம் இன்னும் செய்யணும் அப்படின்றது தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலம் வந்து எங்களை வந்து இங்கே சிறப்பிச்சிருக்கீங்க.
இன்னும்
தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் உங்களை சார்ந்து ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.